யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
ப்ராஜெக்ட்டு ப்ராஜெக்ட்டுங்கிறாங்க. என்ன ப்ராஜெக்ட், எப்படி பண்ணணுன்றது யாருமே சொல்லலையே. சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, சேர் கொடுத்துருக்காங்க, ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எப்படி பண்ணணும்னு சொன்னால் தானே பண்ண முடியும்.
எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னதான் பண்ண முடியுமா? அட பைத்தியமே.
கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது, தூக்கமும் வருது. வேலை எப்படி செய்யறதுன்னு கற்றுக்கலாமா இல்லை தூங்கலாமா? கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காணக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கத்தித் தவழும் தங்கச்சிமிழே, பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தரணித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போல் ஆடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது. எதுக்கு கால் பண்ணியிருப்பா? ஏன் கால் பண்ணியிருப்பா? வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, நம்மள ஏன் தேடல?
ஏய்.
சொல்லுங்க மேடம்.
சொல்லுங்க மேடமா.
ஆமாம் மேடம், சொல்லுங்க. என்ன விஷயம், ஏன் கேபின் வரைக்கும் வந்திருக்கீங்க?
நம்மளை பார்த்தா இந்நேரம் நம்ம கிட்ட வந்து பேசுவான். அப்படி இல்லாமல் உட்காந்துக்கிட்டே அசால்ட்டா என்ன மேடம்னு கேட்குறான்.
சொல்லுங்க மேடம், என்ன விஷயம், ஏன் கேபின் வரைக்கும் வந்திருக்கீங்க?
ஒர்க் பார்க்க சொன்னால் என்ன பண்ணுற? ஒர்க் பெண்டிங் இருக்குன்னு தானே ஆஃபீஸ்க்கு வர சொன்னேன். ஒர்க் பார்க்காம நீ என்ன ஒர்க் எப்படி பண்ணுறது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்.
ஆமாம் மேடம், உண்மையாகவே எனக்கு தெரியல. அதான் கீபோர்டில் எத்தனை கீ இருக்குன்னு எண்ணிக்கிட்டு இருக்கேன்.
முன்னெல்லாம் எப்படி இந்த பிரகாஷ் மாமா ஜாயினிங் கொடுத்ததே?
ஏன்னா அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஏய் என்ன நான் பேசிகிட்டே இருக்கேன், நீ திரும்பாம அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் மேடம் நீங்கள் பேசுறது கேட்குது, அதான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். திரும்ப நான் அடிச்சிருவீங்களோன்னு பயமாக இருக்குது.
அடிக்க மாட்டேன், திரும்ப.
Mummy promise.
C திரும்ப.
ஓகே, இவ்வளோ டீசெண்டாக கூப்பிட்டீங்கன்னா நான் திரும்புவேன்.
சொன்ன மாதிரியே தான் பண்ணுறான். ஆனால் இவ்வளோ கிட்ட போய் நிற்கிறான், அவங்கள எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஐயையோ, கேட்ட விஷயத்தை யார்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு மனசுக்குள்ளே போட்டு கதறிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க வேற செஞ்சுட்டோமே. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம் மண்டையை வலிச்சிரும். நம்ம போய் யாரையா சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டு வருவோம். ஆமாம், கூப்பிட்டு தான் வரணும். இல்லைன்னா நெஞ்சு வெடிச்சு இந்த சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துருவோம்.
படைத்தான் இறைவன் உனையே, மலைத்தான் உடனே அவனே.
அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது, என் விழி சேர்ந்தது. விடிய விடிய
இலக்கியா, என்ன இப்படி வந்திருக்கா?
ஏன் எப்படி வந்திருக்கேன்? எப்பவும் போல தானே வந்திருக்கேன்.
எனக்கு தெரியாதா நீ எப்போ எப்படி இருப்பேன்னு?
என்ன தெரியாதா? நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
எப்போ போல இல்லை, நிறைய சேஞ்சஸ். உன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், உன் ஹேர் ஸ்டைல், குறிப்பாக உன் நெத்தியில் இருக்கிற பொட்டு. அம்மா, ஏன் இப்படி சேஞ்ச் ஆயிருக்க?
அப்படிலாம் எதுவும் இல்லை. திடீர்னு இப்படி இருக்கணும்னு தோணுச்சு இருக்கேன். நாளைக்கே வேறு மாதிரி தோணும், வேறு மாதிரி இருப்பேன்.
உனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்திருக்க, அது எதனால்?
அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை.
முத்தம் அவ்வளோ பெரிய மாற்றத்தை அவங்ககிட்ட கொண்டு வந்துருச்சு. இல்லை முத்தம் கொடுத்ததுனால என் மூச்சு கற்று உள்ளே போய் இலக்கியாவுக்கு ஏதாவது பண்ணுதா?
அப்படிலாம் எந்த மாற்றமும் எதுவும் பண்ணலை. யார் மூச்சு காத்தும் இல்லை.
அப்புறம் இந்த மாற்றம் இலக்கியா கிட்ட எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியணும்ல.
இலக்கியா எப்பவும் போல தான் இருக்கா. யாருக்காகவும் எதையும் மாற்றிக்கல, புரியுதா? உன்னோட ஒர்க் பெண்டிங் இருக்குது, அதை முடிக்கிற வேலையை பாருன்னா ஓப்பி அடிக்காமல் வேலைன்னா என்னன்னே தெரியலன்னு பேசுகிற. உனக்கு கொடுத்த ஒர்க்கை நீ முடிச்சே ஆகணும். ஒன்று மீரா மேம்கிட்ட போய் கோஆர்டினேட் பண்ணு, இல்லை உன் டீமில் இருக்கிறவங்கள்ட்ட கோஆர்டினேட் பண்ணு.
இப்போ என் ஒர்க் பெண்டிங் நான் பார்க்கணுன்றதுக்காக தான் ஆஃபீஸ்க்கு வர சொன்னேன், அப்படி தானே?
ஆமாம், அதுக்கு தான் ஆஃபீஸ் வர சொன்னேன்.
எனக்கு என்னவோ நான் புதுசாக மாறிட்டேன், அதுவும் உன்னால தான் மாறிட்டேன். எனக்குள்ளே ஒரு சில சேஞ்சஸ் வருது, அதுக்கு காரணம் நீ தான். அப்படிப்பட்ட உன்கிட்ட என் சேஞ்சஸை காட்டணும் அப்படின்றதுக்காக இலக்கியா கூப்பிட்ட மாதிரி தெரியுது.
அப்படிலாம் எதுவும் கிடையாது. அப்படி உனக்கு தோணுனா அது உன்னோட கற்பனை.
அப்படியா?
அப்படிதான். ஏய் தள்ளி போ, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்றது மட்டும்தான் பயமா?
அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு நீ ஏன் என்கிட்ட வர? நவரு, நகர்ந்து போ.
இலக்கியா,
என்ன
இங்கே பாரு,
அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு இருக்க? ஒழுங்கா நவுந்து போ. ஸ்டாஃப் யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? உன்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
அவங்களாம் என்ன நினைப்பாங்கன்றது தெரிஞ்சுமா நீ என்ன தேடி வந்த? என் கேபின் வரைக்கும் வந்திருக்க?
உனக்கெலாம் அறிவே இல்லையா? எவ்வளோ திட்டுறேன், எவ்வளோ ஹர்ட் பண்ணுறேன். உன்னை இது வரைக்கும் நான் திட்டாத வார்த்தையே கிடையாது, அந்த அளவுக்கு திட்டியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுதும் நீ எதுக்கு என்கிட்ட இப்படி வந்து பேசிகிட்டே இருக்க?
பேசணும்னு தோணுது, பேசிக்கிட்டே இருக்கேன். ஏன்?
இல்லை, சும்மா தான் கேட்டேன். நான் என் கேபினுக்கு போகிறேன், நீ ஒர்க்கை பாரு.
என்ன பாருன்னு சொன்னேன், பார்க்காமலே போகிறேன்.
பார்க்க முடியாது, எனக்கு வேறு வேலை இல்லையா என்ன உன்னை உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு? நான் கிளம்புறேன்.
ஏதோ ஏதோ ஒன்று எனக்குள்ளே நுழைந்து ஆயுள் ரேகை நீளச் செய்கிறதே. காதல் ரேகை ஒன்று இதயத்தை திறந்து
டேய்,
டேய், இது என்ன பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கு?
செல்லமாக மிரட்டி செல்கிறதே.
டேய் டேய் கௌதம.
சொல்லு ப்ரோ, என்னாச்சு?
அம்மா, நீ ஏன் ஒரு மாதிரி வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு உட்காந்துருக்கா? இலக்கியா வந்துட்டு போற பிளேஸ்க்கு திட்டினாலா?
திட்டலாம் இல்லை, நார்மலாக தான் பேசிட்டு போகிறா. திட்டினா கூட நான் நார்மலாக இருப்பேன். திடீர்னு நல்லா பேசிட்டு போகிறா, அதான் பயமாக இருக்குது.
மீராவும் சொன்னாங்க, ஏதோ பொம்பளை பிள்ளை மாதிரி வந்திருக்கான்.
அப்படி தான் ப்ரோ வந்திருக்கா. அது எனக்கு என்னன்னு தெரில, சொல்லவும் தெரியல. ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு திடீர்னு.
ஏன்டா பயப்படுற? சேஞ்சஸ் வந்தா நல்லது தானே?
நல்லது தான் வீடு. அது என்ன மாதிரி பயம்னு நான் அப்புறமா சொல்கிறேன். அம்மா, என்ன விஷயம், என் பிளேஸ் வரைக்கும் வந்திருக்கேன்?
தியா, எதுக்கு வந்தன்றதை மறந்துட்டேன். டேய், ஒரு ஹெல்ப்புடா.
என்னாச்சு ப்ரோ?
டேய், போன இடத்துல ஒரு பிரச்சனைடா. ரோஹித்துக்கு பிஸ்னஸ் எதிரி நந்தினி ஒரு சில பிரச்சனை பண்ணதுனால நந்தினியை கடத்திட்டாங்க.
ஐயோ.
ஆமா, இப்போ பிரச்சனை இல்லை, நந்தினியை காப்பாத்தியாச்சு, ரோஹித்தும் சேஃபாக தான் இருக்கான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ என்னன்னா, நந்தினியை வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனியோட ஸ்டாஃபு இந்த மாதிரி இருக்காங்கன்னு ஒரு மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும்னு நினச்சிருக்கானுங்க. அதில் ஓவராக போதையாக்கி விட்டானுங்க.
ப்ரோ.
ஆமாண்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போதை ஏற்றி விட்டது இல்லாமல் அந்த புள்ள மயங்கவே மாட்டேதுன்னு மயக்க ஊசி வேற ட்ரை பண்ணியிருந்திருக்கானுங்க. ஆனால் மயக்க ஊசி போட்டோம், அந்த புள்ள மயங்கல.
ப்ரோ, மயக்க ஊசின்றது எல்லாரும் ஏனோ தானோன்னு போட்டுற முடியாது. மயக்க ஊசி போடுறதுக்குன்னு ஒரு சில மெத்தடும் இருக்குது, ஒரு சில டோசேஜும் இருக்குது. அந்த டோசேஜில் போட்டால் மட்டும்தான் மயங்குவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி அதுவும் போதை தான், அரை போதை மாதிரியே இருக்கும்.
டே, நேற்று ஒரு நாளே எக்ஸ்ட்ராடா. நந்தினி வீட்டில் சமாளிக்க முடியாது. இன்னைக்கு நந்தினி ஈவினிங்லாம் வந்துருவாங்கன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் இது எல்லாமே ஒரு மாதிரி ஆகி அவங்க வேற மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறான்.
கரெக்டு தான் ப்ரோ. நீ சொல்கிறத பார்த்தா நார்மலாக சரக்கு அடித்தாலே போதை தெரியும், ஒரு 24 ஹவர்ஸ் கிட்ட ஆகும் கிளியராக. அதுவும் பொண்ணு ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும். பத்தா குறைக்கு மயக்க ஊசி வேறு, அப்புறம் ரெண்டும் சேர்ந்து எஃபெக்ட் வேறு மாதிரி தானே இருக்கும்.
இப்போ என்னடா பண்ணுறது?
ஒரு சில வீட்டு வைத்தியம்லாம் பண்ணலாம். ஏன்னா இப்போ வேறு எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஸோ எங்கே இருக்காரு இப்போ?
ஊருக்கு கிளம்பிடலான் தாண்டா பார்த்தான். பட் நந்தினி மயங்கவும் இல்லை, தூங்கவும் இல்லை. இவனை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. கண்டினியூவாக வாமிட் வர வருதான் அவங்களுக்கு. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படா ட்ரைவ் பண்ணி கூப்பிட்டு வர்றது? முடியாத காரியம்தான். ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் ஆச்சுன்னா கூட கொஞ்சம் தெரிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தூங்கிட்டா அப்படின்னா நான் காரில் எப்படியாவது மேனேஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறான்.
கரெக்டு தான். இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவர் ட்ரைவ் பண்ணி கூப்பிட்டு வர முடியாது தான். வீட்டு வைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணி பார்ப்போம், வேறு ஆப்ஷன் கிடையாதுல்ல. அப்படி பண்ணி கொஞ்சம் அவங்க தெளிஞ்சதுக்கப்புறம் வேணால் அவர் கூப்பிட்டு வரலாம். ஆனால் எப்படி தான் இப்படிலாம் பண்ணுறானுங்களோ தெரிலல்ல, திருந்தவே மாட்டானுங்க போல. ஒரு பொண்ணை வச்சு இப்படி ப்ளேம் பண்ணியிருக்கானுங்க.
டென்ஷன் ஆயிடுச்சுடா. எப்படி பண்ணானுங்க? அதுவும் நந்தினியை பாதிக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல. நந்தினியுமே நேற்று போல்டாக ஒரு சில விஷயம் பண்ணதுனால தான் இந்த விளைவு. சரி, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. வேறு ஆப்ஷன் இல்லைன்றியா? அப்போ வீட்டு ட்ரீட்மெண்ட் தான் ட்ரை பண்ணலாம்.
ஆமாம் ப்ரோ, வீட்டு ட்ரீட்மெண்ட் தான் பெஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சம்பழம், இஞ்சி தண்ணி அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணணும்.
ஏய், சைடு எஃபெக்ட் எதுவும் ஆகாதே அந்த மயக்க ஊசியால?
அப்படிலாம் எதுவும் ஆகாது, பார்த்துக்கலாம்.
ஆல்மோஸ்ட் டைம் 5:30க்கு மேலே ஆகுதுடா. இதுக்கப்புறம் 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ்னால் 12 o'clock 1 o'clock ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அவன் கிளம்புனா கூட இங்கே மார்னிங் தான் வந்து சேருவான். இன்னைக்கு நைட்டும் நந்தினி வரலனா அவங்க வீட்டை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியலடா.
நீ சொல்கிறத பார்த்தா அவங்க பேசுறது வேற சரியில்லைங்கிற, அவங்களால ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண முடியாது. இப்போ எப்படி ப்ரோ சமாளிக்க போகிறீங்க?
அவங்க தங்கச்சிக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா அது ஃபோனில் லபோதிபோன்னு கத்தும். அதான் வான்னு சொல்லியிருக்கேன் பேசணும்னு. போய் அவங்க தங்கச்சிக்கிட்ட தான் பேசணும்.
ஏதாவது சொல்லி சமாளிக்க சொல்லு ப்ரோ. எப்படியும் ஒரு midnight 1 o'clock 2 o'clock கிளம்புனா கூட மார்னிங் ஒரு 6 7க்கு வந்துடலாம்ல.
வந்துடலாம் தான், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. சரி நான் போய் பேசி பார்க்குறேன்.
சரி ப்ரோ, பார்த்து பத்திரம். ஆமாம் கார்த்தி?
கார்த்தி ஆஃபீஸில் இல்லை, வெளியில் போயிட்டான். ரோஹித் பிரச்சனையில் பேக்கப்பில் அவன் ஆள் வச்சிருந்ததுனால தான் பிரச்சனை கொஞ்சம் அசால்ட்டாக போச்சு. இல்லைனா வேறு மாதிரி போயிருந்திருக்கோம். இப்போவும் ரோஹித் அவன்கிட்ட ஏதோ ஒரு ஒர்க் கொடுத்துருக்கான். நந்தினி அப்படி பண்ணவங்கள அவன் செம்மையாக பனிஷ் பண்ண சொல்லியிருக்கான். அதனால அந்த விஷயமா ஆஃபீஸ்லேருந்து பேசினா கரெக்டாக இருக்காது, நான் வெளியில் போகிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
அப்போ அவன் ஆஃபீஸில் இல்லையா?
ஆமாண்டா, உங்ககிட்ட யாராவது கேட்டால் கூட எனக்கு தெரியாதுன்ற மாதிரியே காமிச்சுக்கோ. நானும் இப்போ கிளம்பிடுவேன், நீ மட்டும்தான் இருப்ப. அதனால தான் பசங்க கண்டிப்பாக கார்த்தியை காணோன்னா தேடுவாங்க. அதுவும் பவித்ரா கண்டிப்பாக தேடுவா. அவள் வந்து கேட்டால் கூட ஏதாவது சமாளிக்க பாரு தெரியலன்னு. மற்றதெல்லாம் அவன் பார்த்துப்பான் அதுக்கப்புறம்.
சரி ப்ரோ, நீ கிளம்பு.
ஆனா திடீர்னு வந்திருக்கீங்க.
வர வேண்டிய சூழ்நிலைக்கா, அதான் வந்துட்டேன். அக்கா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா? சொல்லு தம்பி.
அக்கா நான் மட்டும் வரல, நந்தினி தான் வந்திருக்காங்க. நந்தினியை அவங்க ரூமில் படுக்க வச்சுருக்கேன்.
என்னாச்சு தம்பி, ஏதாவது உடம்பு சரியில்லையா?
இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனும் கிடையாது. இப்போதைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. அதனால தான் உங்களை கால் பண்ணி வர சொன்னேன்.
சொல்லு தம்பி, ஏன் மென்னு முழுங்கிட்டு இருக்க?
அக்கா மீட்டிங்க்கு போன இடத்துல நம்ம கம்பெனியை பழி வாங்குறேன், என்ன பழி வாங்குறேன்ற பேரில் நந்தினியை தேவையில்லாமல்.
ஐயோ தம்பி.
இல்லைக்கா, பெருசாக பிரச்சனை ஆகலை. அவளை குடிக்க வைக்க ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க, எப்படியோ குடிக்க வச்சுட்டானுங்க. அதனால ஒரு மாதிரி ஆகிட்டா. இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, நான் கூப்பிட்டு வந்துட்டேன். பட் அவளுக்கு இன்னும் போதை தெரிய மாட்டுது. வாமிட் வேறு எடுத்துட்டா, ட்ரெஸ்லாம் ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அதான் அந்த ரூமில் படுக்க வச்சுருக்கேன். அவளுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்றீங்களாக்கா? அவள் ஒரு மாதிரியாக இருக்கா, அதனால.
தம்பி நீ பாதுகாப்பாக தான் பார்த்துப்ப. எங்களுக்கே இங்கே எவ்வளோ பாதுகாப்பு இருக்கணுன்றதெல்லாம் நீ முக்கியத்துவம் கொடுப்ப. அப்படி இருக்கும்போது உன் கூட வந்த ஒரு புள்ள, அந்த பிள்ளைக்கு இப்படி ஆகியிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்னையும் அறியாமல் நடந்த தவறு தான். அதுக்கு நீ ஏன் வருத்தப்படுற? நான் பார்த்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் அவளுக்கு கொடுத்ததுனால ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டாக்கா. வாமிட்லாம் நான் தொடச்சி விட்டுட்டேன். நீங்கள் ட்ரெஸ்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணி விடுங்க, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் பொண்ணு மாதிரி நினச்சிட்டு பண்ணுங்க.
என்னய்யா இந்த அக்காவை மூணாவது மனுஷன் நினச்சிக்கிட்டா இப்படிலாம் பேசுகிற? எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நான் இதெல்லாம் பண்ண மாட்டேனா?
அப்படிலாம் இல்லைக்கா, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்ல. நார்மலாக இருந்தால் பரவாயில்ல, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கா, அதனால தான்.
நல்லா இருக்கிற பொண்ணுங்க எவ்வளோ கரெக்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாலும் தப்பாக பார்க்குற இந்த காலத்தில். நான் கேள்விப்பட்டேன் தம்பி, அம்மா சொன்னாங்க இந்த பொண்ணை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாமே. அப்படி இருக்கும்போது உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்திலே அந்த பிள்ளைக்கு நான் ட்ரெஸ் மாற்ற மாட்டேன்க்கா, நீங்கள் ட்ரெஸ் மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி தப்பாக ஒரு பார்வை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற பத்தியா? ஒழுக்கத்தில் உன்னை உங்கள் அப்பாவும் அம்மாவும் எவ்வளோ வசதியாக வளர்த்துருக்காங்க. நான் செய்கிறேன், நீ வருத்தப்படாத, நான் செய்கிறேன். தங்கமான புள்ளப்பா, உனக்கு ஏற்ற புள்ள. பொண்ணு வீட்டில் என்ன சம்மதம் கொடுக்க மாட்டாங்களாமே அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீ வந்ததுக்கப்புறம் பேசணும்னு. உன் குணத்துக்கும் உன் குடும்பத்தில் எல்லாரும் இருக்கிற குணத்துக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும் சாமி. அதனால தான் நான் அந்த பொண்ணுக்கிட்ட இதை பற்றி எதுவும் கேட்டுக்கல, அம்மாவும் கேட்டுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஆமாங்க்கா.
சரியா, நீ வருத்தப்படாத, நான் போய் அந்த பிள்ளைக்கு துணிலாம் மாற்றி விடுறேன்.
அக்கா அப்புறம் இப்படி இருக்கா, இந்த மாதிரி ஆகிடுச்சுன்னு அம்மா கால் பண்ணால் சொல்ல வேணாம், நார்மலாக இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் அம்மா கிட்ட நேரில் போய் பேசிக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பயப்படுவாங்க, ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க நாங்கள் போகிற வரைக்கும். அதனால அம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேணாம்.
சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை. இப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் பெற்றெடுத்து வளர்த்ததுக்கு அவங்க அம்மா பெருமைப்படணும். சொல்லுங்க மாமா, பேசணும்னு சொன்னீங்களா? அப்புறம் எப்போ கிளம்புறீங்க, எப்போ ரீச் ஆவீங்க?
கீர்த்தனா, கிளம்புறதுல தான் ஒரு பிரச்சனை. நந்தினிக்கு லைட்டாக உடம்பு சரியில்லை.
மாமா என்ன சொல்கிறீங்க, உடம்பு சரியில்லையா? என்னாச்சு, நல்லா தானே இருந்தா?
நல்லா தான் இருந்தா, என்ன பண்ணுறது, எங்களால் தான், எங்கள் பிஸ்னஸ் எதிரியால் ஒரு சில பிரச்சனை. அவள் லைட்டாக மயக்கத்தில் இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. மயக்கத்தில் இருக்கிறதுனால அவளை என்னால் ட்ரைவ் பண்ணி கூப்பிட்டு வர முடியல. அதனால இன்னைக்கு நைட்டும் ரீச் ஆக முடியாது. ஆனால் மார்னிங் ஒரு 6 to 7க்குள்ளே வந்து ரீச் ஆகிடுவோம்.
ஐயோ மாமா, நேற்று நைட்டு அவள் ஃபோன் பண்ணி நான் வரமாட்டேன்னு சொன்னப்பவே அப்பா ஒரு மாதிரி ஆகிட்டாரு. என் பொண்ணு இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்காம போக மாட்டா, தெரிஞ்சுக்காம போய் அங்கே போய் எனக்கு இன்றைக்கி நைட் வர முடியாதுன்னு சொல்கிறா, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. என் பொண்ணு பேசுறதுலேயே ஒரு தடுமாற்றம் தெரியுதுன்னெலாம் எங்கள் அக்கா வாய்ஸை வச்சே கண்டுபிடிச்சிட்டாரு மாமா. ஏன்னா அக்கா எங்கே போனாலும் தெளிவாக பேசிட்டு போவா, இப்போ போவேன் இப்போ வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவா. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எந்த பிளானும் இல்லாமல் அங்கே போய் நான் தங்குறேன்னு சொன்னதெல்லாம் இதான் மாமா ஃபஸ்ட் டைமு. அப்பா ஏற்கனவே ஒரு மாதிரி ஆகிட்டார் மாமா. அக்காவும் தெளிவாக பேசல, அதனாலே அப்பா கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நைட்டு வரமாட்டா, அதுவும் இப்போ பாருங்கள் மயக்கமாக இருக்கான்றீங்க. அப்படி இருக்கும்பொழுது பேசக்கூட மாட்டா, எப்படி மாமா சமாளிக்கிறது?
இல்லைம்மா, எனக்கு சுச்சுவேஷன் புரியுது. பட் இந்த நிலமையில நான் அவளை ட்ரைவ் பண்ணி கூப்பிட்டு வந்தாலும் அவளுக்கும் சேஃபாக இருக்காது. நான் வந்து ரீச் ஆகிட்டேன் அப்படின்னாலுமே அவளுக்கு மயக்கம் தெரியாது. அப்படியே உங்கள் வீட்டுக்கு அனுப்புனா கூட அவள் மாற்ற மாதிரி தான் இருக்கும். அதனால அவளை கொஞ்ச நேரம் இங்கேயே வச்சிருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிஞ்சதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னா ஒரு மாதிரி நார்மல் ஆகிடுவா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிரச்சனை இல்லைல்ல. எப்படியும் உங்கள் அப்பா உங்கள் அக்கா வந்தோடனே பேசணும்னு நினைப்பாரு. அப்படி இருக்கும்பொழுது அவளை நான் இந்த நிலமையில அவசர அவசரமாக கூப்பிட்டு வர்றதும் கரெக்டாக இருக்காதுல்ல.
கரெக்டு தான் மாமா. இப்போ நான் எப்படி சமாளிக்கிறது?
தெரியல கீர்த்தனா, அதை நான் உன்கிட்ட கேட்குறேன்.
இந்த பிரச்சனையை கண்டிப்பாக எங்கள் அப்பா எங்கள்கிட்ட பெருசாக கேட்க மாட்டார் மாமா. என்கிட்டயோ இல்லை அம்மா கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ யாருக்கிட்டையும் பேச மாட்டார். ஏன் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக அவள் வந்ததுக்கப்புறம் தான் பேசுவார். ஏன்னா அவளை நேராக பார்த்து பேசும்போது எங்கள் அக்காவும் போய் சொல்ல மாட்டா, எங்கள் அப்பாவும் கண்டுபிடிச்சிருவாரு. எனக்கு தெரியல மாமா, இந்த அவள் வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை எப்படி மாறப்போகுதுன்னு.
புரியுது, பட் ஆப்ஷன் இல்லை கீர்த்தனா, இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சரி, நீ ஜஸ்ட்டு ஏதாவது சமாளிக்க முடியுமா பாரு. உனக்கு மெசேஜ் பண்ணா இந்த மாதிரி மீட்டிங் உள்ள இருக்கா, ஸோ மீட்டிங் முடிஞ்சு வரதுக்கே நைட் ஆயிடுச்சு, அதனால கால் பண்ணி பேச முடியல அப்படின்னு ஏதாவது சொல்லி வை. கண்டிப்பாக மார்னிங் நான் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறேன்.
சரி மாமா.
அப்புறம் கீர்த்தனா, உன்கிட்ட இதை எப்படி கேட்குறதுன்னு தெரியல, பட் உனக்கு தெரிஞ்சால் சொல்லண்ணா. பிரச்சனை பெருசாக போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் இப்போ உன்கிட்டயும் வந்திருக்கேன். ஏன்னா நீ சொல்ல போகிற ஆன்சர்லேயுமே தான் பிரச்சனை பெருசானா கூட நான் உங்கள் வீட்டில் வந்து பேசுறதுல இருக்கேன். சஞ்சய் இன்னொரு ப்ளூடூத் வச்சிருக்கானா? ஏன்னா ஸ்பீக்கர் போட்டு பேசாதீங்க.
உங்கள்கிட்டையும் பேசணும்னு சொல்கிறாரு மாமா.
சொல்கிறா. டேய், எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல? ப்ராப்ளம் இல்லை. இப்போ கீர்த்தனா சொல்கிறத பார்த்தா இன்னைக்கு நைட்டும் நந்தினி ஸ்டே. ஸோ அந்த மாதிரி இருந்தது கிடையாது. அதனால அவங்க அப்பாவுக்கு நிறைய டவுட் வரும். நந்தினியை பார்த்து கேட்குறாரு அப்படின்னா நந்தினி உண்மையை சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க அப்பாட்ட இதுக்கு மேலே அவள் மெயின்டைன் பண்ண மாட்டா. ஆமாம், அப்புறம் பிரச்சனை வந்தால் ஃபேஸ் பண்ண வேண்டியதான். எவ்வளோ நாள் தான் மூடி மறைச்சிட்டு போகிறது?
பட் மாமா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தெரிஞ்சால் அக்காவுக்கு அசிங்கம் தானே? அப்பா பேச்சை மீறி அவள் உங்க கூட வந்ததெல்லாம் தெரிஞ்சால் அவர் வருத்தப்படுவார் தானே?
ஏய், என்ன அசிங்க அசிங்கங்கிறீங்க? புருஷன் தானே, அப்புறம் என்ன? புருஷன் கூட ஒரு பொண்டாட்டி போனதுல என்ன தப்புங்கிறீங்க? டேய் டேய் கத்தாதடா. எதுக்குடா இப்போ அந்த பிள்ளைய திட்டுற? திட்டி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந்த விஷயமா தான் நான் இப்போ கீர்த்தனாட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். நீ கொஞ்சம் பொறுமையாருடா.
நீங்கள் சொல்லுங்கள் மாமா.
கீர்த்தனா, இந்த பரிகாரம் பண்ணதை பற்றி உங்கள் அக்கா உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்கல்ல, அப்போது உங்கள் அக்கா என்ன சொன்னாங்க? உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு மாமா. இந்த மாதிரி பரிகாரம் பண்ண சொன்னாங்க, பணம் கொடுத்தாங்க, நான் பண்ணேன், யாருன்னெலாம் நான் பார்க்கல அப்படின்னு சொன்னான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணை கட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணணும், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க யாரும் நீ தெரிஞ்சுக்க முயற்சிக்க கூடாது, நாங்களாக தான் கூப்பிட்டு போய் உட்கார வைப்போம், நாங்களாக தான் ரிட்டன் கூப்பிட்டு வருவோம், ஸோ முடிஞ்சதுக்கப்புறமும் நாங்கள் ஒரு சில விஷயம் சொல்லுவோம், அதை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம்.
சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன விஷயம் சொன்னாங்க, என்ன விஷயம் பண்ண அப்படின்னு சொன்னாங்கன்னு ஏதாவது சொன்னாலா?
சொன்னா மாமா. அந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் தான் எல்லாருமே டென்ஷன் ஆனோம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கல்யாண மாலை, கல்யாணம் பண்ண தாலி எல்லாத்தையும் கழட்டி குளத்துல விட சொன்னாங்கன்னு சொன்னான். அப்போ தான் அம்மாவுக்குமே இன்னும் மனசே கஷ்டமாயிடுச்சு. கட்டின தாலியை எப்படி அடுத்த செகண்டே கழட்டி கொடுக்க சொன்னாங்க, மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிட்டாங்கன்னு மொத்த பேரும் கோவமானதுக்கு காரணமே அதுதான்.
மாலை தாலி எல்லாத்தையும் குளத்துல விட்டுட்டேன்னு சொன்னாலா?
ஆமாம் மாமா, மாலை தாலி எல்லாத்தையும் குளத்துல விட்டுட்டேன்னு தான் சொன்னான்.
சரி, அவள் லாஜிக் படி நீங்கள் சொல்கிறபடி அவள் மாலையும் தாலியும் விட்டுட்டா அப்படின்னா அவள் துளசி செடி எப்படி வளர்க்குறா?
அது அது ஏதோ காஞ்சு போன துளசிலாம் நிறையா வச்சுருக்கா மாமா ஒரு கேரி பேக்கில். அப்பப்போ அவள் சந்தோஷமாக இருக்கும்போது, மனசு கஷ்டமாக இருக்கும்போது அப்படிலாம் ஒரு ஒரு விதை எடுத்து போட்டு வளர்ப்பா. அப்படி தான் வளர்த்துட்ருக்கா.
நல்லா தெரியுமா?
தெரியும் மாமா. அவள் அந்த ஏதோ கவரில் வச்சிருக்கிற துளசியிலேருந்து தான் எடுத்து வளர்ப்பா. அதுக்கப்புறம் அந்த துளசிலாம் காய காயா அதுலேருந்து எடுத்து ஏதோ கிராஃப்ட்லாம் பண்ணிட்டு இருப்பா.
எதுக்காக அந்த துளசியை வளர்க்குறேன்னு சொல்லியிருக்காளா?
மாமா மாமா இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் கேட்டேன், பாட்டியும் அம்மாவும் ஒரு டைம் கேட்டாங்க, ஏன் இந்த துளசி செடி மேலே இவ்வளோ உயிராக இருக்க அப்படின்னு. ஏன்னா கொடலாம் நட்டு வச்சிருப்பா, அதனால ஏமா இவ்வளோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான்னு கேட்டாங்க. அப்பாவை சொன்னால், கல்யாணம் ஆனப்போ எனக்கு அவர் ஞாபகமாக இருக்கிறது இது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இந்த துளசி மூலயமா நான் அவரையே பார்க்குறேன், அதனால நான் இந்த துளசியை வச்சுருக்கேன். இந்த துளசிக்கு எது ஆனாலும் அவருக்கே ஏதோ ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த துளசி மூலயமா தான் நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன். அப்பா கிட்ட தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க, அவள் ஏதோ ஞாபகமாக வளர்க்குறான்னு மட்டும் சொல்லுங்கள், எதுவும் சொல்லாதீங்க. என் வாழ்க்கையே இதுதான், என் வாழ்க்கை இது மட்டும்தான், நான் மனசெல்லாம் மாற்றிக்க மாட்டேன். எனக்கு என்னவோ இந்த துளசி கூட இருக்கிறது அவரே என் கூட இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான் எமோஷனாக ஒரு நாள்.
டேய், இப்போ எதுக்குடா இதெல்லாம் கேட்குறேன்? இல்லை மச்சான், காரணமாக தான். உனக்கே தெரியும்ல நான் எப்படி துளசியை வளர்க்குறேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தப்போ போட்ட கல்யாண மாலை துளசி. அப்போது எங்கள் ரெண்டு பேரையும் மாலை மாற்றிக்க சொல்லும்போது என்னோட மாலை அவகிட்டையும் அவளோட மாலை என்கிட்டயும் இருந்துச்சு. அதனால தான் அந்த மாலை ரூபத்தில் நான் அவளை பார்க்குறேன். இவளும் அந்த துளசி மூலியமா என்ன பார்க்குறா அப்படின்னா அது என் கழுத்தில் இருந்த மாலை தானே மச்சான். ஆமாம்ல, அப்போ நந்தினி வளர்க்குற துளசி செடி அந்த மாலையில இருந்த விதை தானா?
ஆமாம் மாமா, ஒரு மாலை கட்டுற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ துளசி தான் அந்த கேரி பேக்கில் போட்டு வச்சிருக்கா. அப்போ அவள் மாலையை விட்டுட்டேன்னு தானே சொன்னா.
விட்டுட்டேன்னு அவ சொன்னதை எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான், அவள் மாலையை விடலை. உனக்கு ஞாபகம் இருக்கா சஞ்சய்? அவ ஒரு லெட்ரு வேற நம்மளை நம்புறதுக்கு எழுதி வச்சுட்டு போனா. உன்கிட்ட சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஐயா, சாமி கிட்ட போய் உதவி கேட்டால் அந்த சாமியே நேரடியாக வந்து உதவி செய்ய முடியாதுன்னு தான் ஒரு சில மனுஷங்களை அனுப்பி வைக்கும்னு எங்கள் அப்பா சொல்லுவார். ஆனால் அதை அப்போல்லாம் நான் நம்பினது கிடையாது. அது எப்படிப்பா வேற ஒருத்தவங்களை அனுப்பி வைப்பாங்க? சாமி உதவி செய்யணும்னா சாமியே செய்ய வேண்டியதானப்பா அப்படின்னு நான் சின்ன பிள்ளைத்தனமாக கொஷின் கேட்பேன். ஆனால் எங்கள் அப்பா அன்னைக்கு சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னு எனக்கு இத்தனை வயசாகி இப்போ தான் புரிஞ்சுது. கோவிலுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் நிர்கதியாக நின்ன எனக்கு வழி காட்டியிருக்கீங்க. மனுஷ ரூபத்தில் வந்த கடவுள் நீங்களும் அந்த குடும்பமும் தான். ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களோட உதவியை நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன். என் அப்பாவை திருப்பி கொடுத்தது சாமி அப்படின்னா எனக்கு பணம் கொடுத்து உதவுன நீங்களும் சாமி தான். குடும்பம் ஏற்கனவே தவிச்சு போய் நிற்கும் நான் இல்லாமல். அதனால் என் அப்பா ஆப்ரேஷன் முடியறதுக்குள்ளே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும். நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணேன், நீங்கள் வரல. அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி தாலியையும் அந்த மாலையையும் கழட்டி குளத்துல விட்டுட்டேன் ஐயா. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நகையும் புடவையும் கவரில் வச்சுருக்கேன், அதை நீங்கள் வாங்கி செக் பண்ணிக்கோங்க. லெட்ரு கூட நான் ஏன் எழுதி வச்சேன் அப்படின்னா, அந்த குட்டி பொண்ணுக்கு சொல்ல தெரியுதான்னு தெரியல. நான் அந்த பொண்ணை நம்பி தான் ஒப்படைச்சிட்டு வந்தேன். எப்படியும் அந்த பொண்ணு உங்ககிட்ட கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் லெட்டரையும் உங்களுக்கு எழுதி இது உள்ள வச்சுருக்கேன், இதை படித்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. நான் தாலியையும் மாலையையும் நான் விட்டுட்டேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த லெட்டரு. நீங்கள் செஞ்ச இந்த உதவியை என் குடும்பமே வாழ்நாளுக்கும் மறக்காது. இப்படிக்கு உங்கள் உதவியில் பலனடைந்த ஒரு ஜீவன்.
ஆமாண்டா, அவ்வளோ எமோஷ்னலாக தானே அதில் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. ஸோ ஹெல்ப் பண்ணீங்க, அதனால நான் இதை பண்ணேன், ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தானே எழுதி வச்சுட்டு போயிருக்கா. ஆனால் இப்போ கீர்த்தனா சொன்னதை வச்சு நீ சொல்கிறத வச்சுலாம் பார்க்கும்போது மாலையே கழட்டி விட மனசு இல்லை நந்தினிக்கு. உனக்கு புரியுதா சஞ்சய், நான் ஏன் எனக்கு எல்லா உரிமையும் இருக்கா அவள்கிட்டன்னு சொன்னேன்னு? டேய், அப்போனா தாலியை கழட்டி விடலையா? இல்லை மச்சான், மாலையே தண்ணியில் விட மனசு இல்லாத அவளுக்கு தாலியை கழட்டி விடவா மனசு வந்திருக்கும்? அவள் தாலியை கழட்டல.
மாமா, ஆனால் நாங்கள் ஒரு நாள் கூட அவ கழுத்தில் அந்த மாதிரிலாம் எதுவும் பார்க்கலையே. அவ கழட்டி விட்டுட்டு மாமா ஸ்ட்ராங்காக சொன்னா.
உங்கள் அக்கா லாஸ்ட்டாக நான் எவ்வளோ டைம் ட்ரை பண்ணி ஆங்கிள் ஆங்கிளாக கேட்டப்பவும் நான் என்ன கேட்க வரேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவள் என்கிட்டயுமே அந்த டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணி போக தான் பார்த்தா. ஆனால் அவளுக்கு தெரியும் நம்ம லெட்டர்னு ஒன்று எழுதி வச்சுட்டு வந்தோம், அதில் மாலையும் தாலியும் கழட்டி விட்டுட்டோம்னு சொன்னோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம துளசி செடி வளர்க்குறது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவர் எப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாரு. அது ரிலேட்டடாக தான் கொஷினும் கேட்க வராரு. இவர்கிட்ட பேசினா நம்ம அந்த டாப்பிக்கை லாங்காக பேச வேண்டியது வரும்னு இது வரைக்கும் உங்கள் அக்கா அந்த டாப்பிக்கை இக்னோர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. அதுவும் நேத்தி மொக்கையா கடையில் துளசியை வாங்கிட்டு வந்து வளர்க்குறேன்னு சொன்னான். அதனால தான் இப்போ உங்ககிட்ட கூட கிளாரிஃபை பண்ணேன்.
கடையிலலாம் இல்லை மாமா, அவள் விதை போட்டு தான் வளர்க்குறா, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் சொல்கிற படிலாம் நான் தாலியை எதுவும் பார்த்தது இல்லையா மாமா?
யாரும் பார்க்கக்கூடாதுன்னு தானே அவள் மெயின்டைன் பண்ணுறா. 2 வருஷமாக உங்கள் கண்ணிலையும் படல, யார் கண்ணிலையும் படல. ஏன் அவள் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி எனக்கு அவள் தான் பொண்டாட்டின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நானும் அவளை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்குமே தெரியாத மாதிரி அதை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கா. டேய் கன்ஃபார்மா நந்தினி கழுத்தில் தாலி இருந்தால் பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுடா. அவங்க அப்பா கிட்ட என்ன ஸ்ட்ராங்காக பேசலாமே, உங்கள் பொண்ணே தாலியை கழட்டாமல் இந்த அளவுக்கு நினச்சிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்லன்னு நம்ம கேட்கலாமேடா. கழுத்தில் தாலி இருக்கா இல்லையான்னு இப்போ தெரிஞ்சிரும். மல்லிகா கான் நந்தினிக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்காங்க.
தம்பி
ஒரு நிமிஷம் லைன்ல இருடா, மல்லிகா வந்துட்டாங்க.
தம்பி தம்பி, அந்த பிள்ளைய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு அம்மா சொன்னாங்க. ஆனா தம்பி,
என்னாச்சுக்கா?
அந்த புள்ள நான் உள்ள போனதுலேருந்து என் புருஷனை கூப்பிடுங்க, என் புருஷனை கூப்பிடுங்கன்னுது. என் புருஷனை நான் பார்க்கணுங்குது. யாரும்மா உன் புருஷன் கேட்டதுக்கு உன் பேரை சொல்லுச்சு. சரி, கல்யாணம் பண்ணிக்க போறவரு, அதனால இதை பாசத்துல சொல்லுதாட்டுக்குன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் துணி மாத்தினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது தம்பி, உள்ள தாலி போட்டிருக்கு தம்பி. நான் கேட்டேன், என்னம்மா இது தாலி மாடல்ல செயினா அப்படின்னு. ஆனா இல்ல, இதை பார்த்தா உங்களுக்கு செயின் மாதிரியா தெரியுது, இது தாலிக்கா, என் புருஷன் கட்டினது, என் புருஷன் கட்டினது அப்படின்னு ஓளருது தம்பி.
டேய்
அக்கா தாலி போட்டிருக்காளா?
தம்பி, என்ன தம்பி பிரச்சனை?
அது நான் கட்டின தாலி தான்க்கா. அம்மா அப்பா எல்லாரும் சம்மதத்தோட நான் கட்டின தாலி தான். நான் உங்களுக்கு அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் கீழே போங்க, நான் அவளை பார்த்துக்கிறேன்.
தம்பி.
நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீங்கள் போங்க.
கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னாங்க, கல்யாணம் ஆகிடுச்சுன்னது தம்பி என்னன்னு ஒன்றும் புரியலையா? மாமா, நீங்கள் அக்காவை பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நான் பயப்பட மாட்டேன். எது வந்தாலும் பேசிக்கலாம் மாமா. அவள் தாலியே கழட்டாமா உங்களை இந்த அளவுக்கு நினச்சிட்டு இருக்கா அப்படின்னா யாரும் பிரிக்க முடியாது மாமா. நம்ம பேசிக்கலாம். நீங்கள் தைரியமாக இருந்துட்டு அக்காவை பார்த்து பத்திரமா கூட்டு வாங்க.
டேய், இதுக்கப்புறம் யார் நினச்சாலும் பிரிக்க முடியாதுடா. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ தைரியமா இரு மச்சான். தாலியே கழட்டாம இந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் யாரும் பிரிக்க முடியாது. நீ தைரியமா இரு மச்சான். நீ போய் நந்தினியை பாரு.
காலங்கள் தாண்டி காத்திருப்பேன், காதலை ஏந்தி காத்திருப்பேன், கனவுகளாய் காத்திருப்பேன், கரைந்திடும் முன் உன்னை காண்பேனே, கணம் ஒன்றும் உன் நினைவலைகள் கரையின் நுனி.
யார்
தாலி.
ம், தாலி என் புருஷன் கட்டின தெரியுமா? உனக்கு என் புருஷனை தெரியுமா?
தெரியாது.
போய் சொல்கிறல்ல நீ, நீ தானே என் புருஷன். யார்
நான் இந்த தாலியை ஒரு தடவை தொட்டு பார்க்கலாமா?
ம், தொட்டு பாரு. நீ தொட்டு பார்க்கலாம்.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे।
விழியில் பூக்கும் நேசமாய் புனிதமான பந்தமாய் பேசும் இந்த பாசமே இன்று வெற்றி கொள்ளுமே. இளம் கன்னி உன்னுடன் கூட வா வா.